ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நம்ம டாகோட thirty two day of pregnancy தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு கொஞ்சம் வயிறு பெருசாக தெரிகிற மாதிரி தான் இருக்குது. இப்போவே வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகி ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம டாகுக்கு வந்து காலில் இது மாதிரி பாருங்கள் கொப்பளம் மாட்டம் வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து டாகை கட்டி போடாதீங்க. நாங்கள் கொஞ்ச நாள் கட்டி போட்டிருந்தோம். ஸோ அந்த வெயில் ஹீட்டுக்கு தாங்க முடியல, அதனால் அதனால் நாங்கள் இப்போ அவுத்து விட்டுட்டோம். அதை வந்து நீங்கள் அவுத்து விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதே வந்து அதோட கூலிங்கான இடத்துல போய் படுத்துக்கும். அதனால் இந்த மாதிரி கொப்பளங்கள் மாதிரி தொந்தரவு இருக்காது. அதால் நடக்கக்கூட முடியல பாவம். பாருங்கள் கொப்பளம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. வயிறும் பார்த்திங்கன்னா முன்ன இருந்ததை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ வெயில் காலத்தில் வந்து டாகை நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. அடிக்கடி தண்ணி வைங்க அது குடிக்கிறதுக்கு.